To Sai Kanish Media. இன்னைக்கு நம்ம சேனல்ல கடிஜோக் பார்க்கலாமா? ரெண்டு வீட்டுக்கு ஒரே உத்தரம், அது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். மூக்கு. ரெண்டு வீட்டுக்கு ஒரு உத்தரம். அழகிய பெண்ணுக்கு அதிசய வியாதி, பாதி நாள் வளர்வாள் பாதி நாள் குறைவாள், அது என்ன? நிலா. ஐந்து அடுக்கு நான்கு இடுக்கு, அது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். நல்லா யோசிச்சு பாருங்க. கைவிரல். நிலத்தை நோக்கி வருவான், நுரையை கக்கி செல்வான், அவன் யார் சொல்லுங்க பார்க்கலாம். கடல். நட்டமாய் நிற்கிறவனுக்கு கடிக்கின்ற வேலை, யாரது சொல்லுங்க பார்க்கலாம். அருவாள்மனை. குண்டோதரன் வயிற்றில் குள்ளன் நுழைகிறான், யாரது சொல்லுங்க பார்க்கலாம். பூட்டு. அறுநூறு அத்தனையும் ஒரே அளவு, அது என்ன? தேன்கூடு. ஊரெல்லாம் மூடியிருக்கும், ஊறுகாய் பானை திறந்திருக்கும், அது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். கிணறு. தம்பிக்கு எட்டும் அண்ணனுக்கு எட்டாது, அது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். உதடு. ஆளோ சிவப்பு, குளித்தால் நெருப்பு, அது என்ன? நெருப்பு. நெருப்புக்கு மேல தண்ணி பட்டா கருகி போயிடும், எரியும் போது சிவப்பா இருக்கும். தாய் வந்து கடல், தந்தை சூரியன், என்னை விரும்பாத ஆளே இல்லை, யாரது சொல்லுங்க பார்க்கலாம். உப்பு. கடிவாளம் போட்டால் காலிலே கிடக்கும், அது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். செருப்பு. நிலத்திலே கொண்டாட்டம், நிலத்திலே திண்டாட்டம், யாரது? மீன். இது எல்லாருக்குமே தெரியும், மீன். அரைசான் குள்ளனுக்கு கால்சான் தொப்பி, அது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். பேனா.
உயிரில்லை ஊருக்கு போவான், காலில்லை வீட்டுக்கு போவான், வாயில்லை வார்த்தைகள் பேசுவான். அவன் யார்? சொல்லுங்க பார்க்கலாம். கடிதம். அடித்தால் அழுவான், பிளந்தால் சிரிப்பான். அவன் யார்? சொல்லுங்க பார்க்கலாம். தேங்காய். பூட்டிய வீட்டில் பாட்டு பாடி ரத்தம் உரிவான். அவன் யார்? சொல்லுங்க பார்க்கலாம். கொசு.